வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, புதன்கிழமை பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிரா நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ஆறு நாலு. அதற்கு முன்பு நேற்று நான் கூறியது போல் தொடர்ந்து நமக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகவில்லை என்று உங்களிடம் சொல்லியிருந்தேன் நேற்று. இன்று நாம் கொடுத்த ஆல் போர்டுகள் செவ்வாய்க்கிழமை ஒன்று ஏழு இரண்டு போர்டுகளும் பாஸ் ஆகியுள்ளது. சைபர் எழுபத்தி ஒன்று என ரிசல்ட் வந்துவிட்டது. இங்கு நான் எதிர்பார்த்தது நூற்றி எழுபத்தேழு என வரும் என்று இப்படி இங்கு பதினேழும் என்று நான் கொடுத்தேன். ஆனால் ஆல்போர்டு ஒன்று ஏழு பாஸ் ஆகியுள்ளது. ச ரிசல்ட் சைபர் எழுபத்தொன்று என வந்துள்ளது. ஆகையினால் மனம் தளர வேண்டாம். தொடர்ந்த தோல்வி ஒரு பெரிய வெற்றிக்கு அறிகுறி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நேற்று நான் கூறினேன், இன்று வந்துவிட்டது. அதே போன்று நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், உங்களுக்கு நிச்சயம் பரிசு உண்டு. புதன்கிழமை ஆல்போர்டு ஆறு நாலு, ஏபிசி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஏபி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி எட்டு, ஏசி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ரெண்டு, பிசி நாற்பத்தாறு அறுபத்தி ரெண்டு, ஏபிஏசி பிசி அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு. இந்த இடத்தில் ஒரு குறிப்பு உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அறு பிசியில் அறுபத்தி ரெண்டு என்று வைக்கும் நண்பர்கள் கூடுதலாக ஒரே ஒரு வாய்ப்பு ஐம்பத்தி ரெண்டு என ஒரு முயற்சி செய்து பார்க்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை என்றால் விட்டுவிடலாம். இனி இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். மீதமுள்ள நாட்களுக்கு ரூபாய் ஐம்பது மட்டும் கட்டி எமது வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ளலாம். எமது வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தஞ்சு எண்பத்தி மூணு. இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுங்கள். மீதம் இருக்கும் இந்த பதினோரு நாட்களுக்கு ரூபாய் ஐம்பது மட்டுமே கட்டி இந்த மாதத்திற்கு பயனடையலாம், விருப்பம் இருந்தால். இல்லையென்றால் இதனையே வைத்து வெற்றியும் பெறலாம் என்று கூறிக்கொள்கிறேன். இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். புதன்கிழமை குலுக்கல் நேரப்படி சனி ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.